நம்ம கோயம்புத்தூர்ல மாடி வீடுன்னு சொன்னான்னா அந்த காலத்துல எயிட்டீன் எயிட்டி எயிட்ல கட்டப்பட்ட மகாலட்சுமி இல்லம் கோணியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்குது. ராவ் பகதூர் ஏடி திருவேங்கடசாமி முதலியாருடைய வீடு. அந்த வீட்டுல அவர் பஜனை எல்லாம் செய்வாராமா. அவங்க குழந்தைங்க அந்த வீட்டுல தான் பிறந்தாங்களாமா. இந்த வீடு வந்து இன்னைக்கும் இருக்குது. அங்கதான் வந்து எயிட்டீன் நைன்டி ஒன்ல காஸ்மோபாலிட்டன் கிளப் வந்து தொடங்கி ஒரு ஏழு வருஷம் நடந்ததா சொல்லுவாங்க. ராவ் பகதூர் ஏடி திருவேங்கடசாமி முதலியார் வந்து முனிசிபாலிட்டி சேர்மனா ஏறத்தாழ பத்து வருஷம் இருந்தாருங்க. அது போக நிறைய தான தர்ம காரியங்கள்லையும் ஈடுபட்டிருந்தார். அவர் ஞாபகமா அவரது மூன்று மகன்கள் ஏடி லக்ஷ்மணசாமி முதலியார், ராவ் பகதூர் ஏடி கிருஷ்ணசாமி முதலியார் மற்றும் ஏடி தேவராஜ முதலியார் மூணு பேரும் சேர்ந்து நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல மணிக்கூண்டு வந்து நம்ம நகரத்துக்காக கொடுத்தாங்க. டவுன் ஹால் இருக்கிற மணிக்கூண்டு அதுதானுங்க. Rao Bahadur A T Thiruvengadasamy Mudaliar eighteen fifty five to nineteen twenty three ஏறத்தாழ அறுபத்தெட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். இவர் வந்து ஒரு அப்காரி கான்ட்ராக்டர், தொழிலதிபர். அந்த காலத்துல இவர் travel பண்றப்ப கூடவே வந்து பல்லக்கு, குதிரை வண்டி, கட்டை வண்டி எல்லாம் கூடயே போகுமாமா. இவர் ஆழ்ந்த வைஷ்ணவர். இந்த மகாலட்சுமி இல்லம்ங்கிற அவர் வீட்டுல மாடி மேல உட்காந்துட்டு பஜனை பண்ணிட்டு இருப்பாராமா. அப்படி பஜனை பண்ணிட்டு இருக்கிறப்ப அவருடைய இரண்டாவது மகன், அவரும் சேர்மனா இருந்தார், ராவ் பகதூர் ஏடி கிருஷ்ணசாமி முதலியார் எயிட்டீன் நைன்டில பிறந்ததா சொல்லுவாங்க. இந்த ஏடி திருவேங்கடசாமி முதலியார் வந்து இந்தியர்களுக்காக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு கிளப் வேணும்னு சொல்லி first February eighteen ninety one வந்து கோயம்புத்தூர் காஸ்மோபாலிட்டன் கிளப் ஸ்தாபிதமாகிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தார். இவர் போக இன்னொரு பதினைந்து பேர் சேர்ந்து இந்த நிறுவனத்தை தொடங்கி அவர் வீட்டில் ஒரு ஏழு மாசம் நடத்தினாங்க. அப்புறம் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தோராவது வருஷம் நாலு ஏக்கர் லேண்டு டோட்டலா நானூறு ரூபாய்க்கு ரேஸ்கோர்ஸ்ல வாங்கி அந்த கிளப் அங்க கொண்டு வந்ததா சொல்லுவாங்க. ஆளுக்கு ஐம்பது ரூபா போட்டு எழுநூத்தம்பது ரூபாயை சேர்த்தி நானூறு ரூபாய்க்கு இடம் வாங்கி மீதி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சாலையை போட்டாங்களாமா. ஏடி திருவேங்கடசாமி முதலியார் பேர்ல தான் ஏடிடி காலனி இருக்கு. இந்தியாவிலிருந்து வெளிநாடு போய் படிக்கணும்னு சொல்லி ஒரு ஃபண்டு உருவாக்கினார். அந்த ஃபண்டு மூலமா சில பேர் வெளிநாட்டுல போய் பர்டிகுலரா இங்கிலாந்துல படிச்சுட்டு வந்ததா சொல்லுவாங்க. இவர் பீரியட்ல எஸ்பி நரசிம்மலு நாயுடு சொன்ன சிறுவாணி ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் செய்யறதுக்காக சில முயற்சிகள் எடுத்துக்கிட்டாரு.
இவருடைய மகனுக்கு வந்து இவங்க ஞாபகார்த்தமா பெரிய ஆஸ்பத்திரியில நிறைய தான தர்மங்களை செஞ்சாங்க. இவர் வந்து ரொம்ப கிராண்ட் பர்சனாலிட்டி. எப்பவுமே ஒரு நல்ல சாரட்டு வண்டியில தான் travel பண்ணுவார். சாரட்டு வண்டி நிறுத்துறதுக்கு அந்த மகாலட்சுமி இல்லத்திலேயே ஒரு இடம். அந்த வீடெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குதோ இல்லையோ, அந்த காலத்துல என்ன லேட்டஸ்ட்டோ அதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸ்டெயின்டு கிளாஸு, அப்புறம் நல்ல ஃப்ளோரிங்கு, நல்ல ஸ்டேர் கேஸு, இது எல்லாமே அந்த வீட்டில் இருக்கும். எப்படியோ தெய்வாதீனமாக அந்த வீடு இன்னுமே பத்திரமா நம்மிடையே இருக்குது. இந்த வீடு வந்து ஒரு பெரிய லேண்ட்மார்க். இவர் காலமானப்புறம்தான் வந்து ஒரு ஐ ஹாஸ்பிட்டல் பண்ணணும்னு அவங்க பசங்க விரும்புகிறாங்க. அப்போ வந்து எம்ஜி ஐ ஆஸ்பத்திரி, மோசஸ் ஞானாபரணம் ஐ ஹாஸ்பிட்டல், முன்னாடி புது பில்டிங், பின்னாடி பழைய பில்டிங். எம்ஜி ஆரோக்கியசாமி பிள்ளை வந்து அவங்க தகப்பனார் பேரை கொண்டு நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல ஒரு ஐ ஹாஸ்பிட்டலை தொடங்கிடுறாரு. ஆகையினால இவங்களோ இவருடைய மகன்களுடைய ஆசையும் பூர்த்தியாகிவிட்டது. இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குதுங்க. ப்ரீகாஸ்ட் ஸ்ட்ரக்சர் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்பாங்க. அன்னைக்கு வந்து செக்கு வச்சு ஓட்டி ஒரு வீடு கட்டணும்னா மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும். பெரிய பெரிய வீடு, முட்டை உபயோகிப்பாங்க, ஜலதாரி இருக்கணும், பின்னாடி சானிட்டரி லைன் இருக்கும், ஜலதாரிக்கு மேலே ஒரு மூடி வச்சிருப்பாங்க. மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம், சுத்தமாக கண்ணும் கருத்துமாக வச்சிருப்பாங்க. அப்புறம் இப்ப மாதிரி இல்லை அந்த காலத்து வீடு. அன்னாடம் பெரிய வீடுகளுக்கு பத்தொன்பது பேர் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பண்ணி போடுவாங்க. பல உறவினர்கள் வந்து தங்குவாங்க. காது குத்துறது, பெயர் வைக்கிறது, அப்புறம் கல்யாணம் பண்றது, அப்புறம் வயசுக்கு வந்த சீரு, வளைகாப்பு, திருமணம் வீட்லயே செய்வாங்க. ஃபோன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் கார்டு வந்து ஒரு முப்பது அடி நீளத்துக்கு இருக்கும். வீட்டு பூரா சுற்றி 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 வரும். ஒரு உதாரணத்துக்கு பி ஏ ராஜ செட்டியார் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டோ ஒம்போதோ டெலிஃபோன் லைன் இருந்தது. இன்னைக்கு ஒரு ஆள் ரெண்டு மொபைல் ஃபோன் வச்சுருக்காங்க, வீட்டில் பத்து மொபைல் ஃபோன் இருக்குது. ஆனால் ஒரு வீட்டில் வந்து எட்டு எட்டு லேண்ட்லைன் வச்சிருந்த வீடு அநேகமாக கோயம்புத்தூர்லேயே அந்த ஒரு வீடு தான் இருக்குங்க. அப்புறம் வைஷால் ஸ்ட்ரீட்டில் பி ஏ ராஜ செட்டியார் வீடு முன்னாடி, அப்புறம் அந்த ஆர்எஸ் வீடு முன்னாடி, அந்த இடங்கள்ல எல்லாம் கோணியம்மன் வந்தான்னா ராஜ செட்டியார் வீட்டுக்கு முன்னாடி கோணியம்மன் தேர் ஒரு நிமிஷம் நிற்கும். அவங்க எல்லாரும் இறங்கி வந்து கவுத்துல வந்து அந்த அர்ச்சனை தட்டை கீழே அனுப்புவாங்க. அது வந்து எல்லாம் பயபக்தியோட சாமி கும்பிட்ட அப்புறம் தட்டு திரும்பி மேலே போய்க்குங்க. அந்த இடத்துல வந்து கோணியம்மன் தேர் நிற்கக்கூடிய இடம் தான் அந்த ராஜபவன்.